இந்த ஆண்டு நாங்கள் 20 நிகழ்ச்சி பண்ணோம். நம்ம குறிப்பாக வந்து பெங்களூர்ல, அப்புறம் ஹைதராபாத்தில், மும்பையில் இங்கெல்லாம் வந்து தமிழ் பேசக்கூடிய மாணவர்களை பேச வைத்து அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு பாரதிய சிந்தனையை கொண்டு போனது இந்த வருஷத்தினுடைய ஒரு ஹைலைட்டுன்னு சொல்லணும், சிறப்பு அம்சம்னு சொல்லணும். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் மதுரையில வந்து மீனாட்சி மகளிர் கல்லூரின்னு ஒரு கல்லூரி, 2500 மாணவிகள், அத்தனை மாணவிகளையும் ஒரு இடத்துல நாங்கள் அமர வைத்து பாரதியினுடைய கருத்துக்களை சொல்ல வைத்தது என்பது எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வரவேற்பு. தமிழின் மீது மாணவர்களுக்கு ஒரு ஈடுபாட்டை கொண்டு வரணும். நம்ம தமிழ் மொழியினுடைய பெருமை அவர்களுக்கு ஒரு தலைமுறைக்கு தெரியாமையே போயிடக்கூடாது. தமிழ்ல இருக்கக்கூடிய அறிஞர்கள், தமிழ்ல இருக்கக்கூடிய புலவர்கள், கவிஞர்கள் இவர்களெல்லாம் தெரியாமல் போய்விடக்கூடாது என்ற ஒரு கவலையில தான் இதை ஆரம்பிச்சோம். இப்போ தமிழ் வளர்ச்சித்துறை வந்து இன்னைக்கு அவர் சொன்ன தகவல் வந்து பாத்தீங்கன்னா, அரசு பள்ளிகளில வந்து இந்த மாதிரி நிறைய போட்டிகள் வைக்கிறது, தமிழக அரசு போட்டிகள் வைப்பது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு முயற்சி தான். ஏன்னா வணிக ரீதியான பள்ளிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காம இன்னைக்கு அரசு பள்ளிகள்ல தமிழக அரசே இறங்கி கீழே இறங்கி அவங்களுக்கு திறனறிதல் போட்டி, இது மாதிரி பேச்சு போட்டி, வந்து இசை போட்டி, திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டின்னு பரிசு தொகையெல்லாம் அதிகமாக கொடுக்குறாங்க. அப்போ இந்த ஒரு முன்னெடுப்பை வந்து நாம எல்லாருமே வரவேற்கணும். அதுக்கு பெற்றோர்களும் ஆதரவு கொடுக்கணும். அரசு பள்ளிகள்ல தான் ரொம்ப, அரசு பள்ளிகள்ல என்ன நடத்துறதுல, நாங்க போய் நடத்துறதுல என்ன சிரமம் இருக்குன்னா, அரசுகிட்ட வந்து பர்மிஷன்லாம் வாங்கணும், டிஇஓ கேட்கணும், சிஇஓ கேட்கணும் அப்படின்னுவாங்க. ஆனால் இப்பொழுது 2 வருடமாக நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு தமிழுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தராங்க. அதுவும் மாணவர்கள் மத்தியில தமிழை கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக திருக்குறள் முற்றோதல், இந்த மாதிரி பேச்சு போட்டி, திறனறிதல் போட்டி இதெல்லாம் வந்து கொண்டு வராங்க. ஸ்போர்ட்ஸ் அதிகமாக போட்டு மோட்டிவேட் பண்ண. அப்போ அரசாங்கமே உணர்ந்திருக்கிறது இந்த காலகட்டத்துல வந்து குழந்தைகளுக்கு வந்து இதெல்லாம் கொண்டு வரணும். அரசாங்கமே அதில் ஈடுபடும் போது நிச்சயமா ஒரு 2-3 வருடம் கழிச்சு வந்து இது வந்து நம்ம அந்த காலத்துல இருந்த மாதிரி பேச்சு போட்டிகள்லாம் தொடர்ந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் இது மாதிரி ஒரு ஒரு நல்ல நோக்கத்தோடு நம்ம வந்து பண்றோம் அப்படின்னும் போது இதுக்கு விளம்பரதாரர்களுடைய வந்து ஆதரவு இருக்கணும். எங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு 5-6 பேர் தான் எங்களுக்கு பர்மனண்டாவே ஒரு 9 வருஷமா விளம்பரதாரர்களா இருக்காங்க. ஆனா இது வந்து பெருக வேண்டும் அந்தந்த பகுதியில. இப்ப இது இவங்கெல்லாம் சென்னை பேஸ், சென்னை அடிப்படையாக கொண்டவர்கள். இப்ப திருச்சியில நடத்துறோம்னா திருச்சியில இருக்கிற ஒரு 5 பேர் வந்து முன்னுக்கு வரணும் அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு, அது தொலைக்காட்சியில் ஒளிபரப்புவதற்கெல்லாம். இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம சில ஊடகங்கள் வந்து இதை எடுத்து நடத்தணும். இந்த மாதிரி போட்டிகளை அவங்க நடத்தணும். ஒரு இப்ப கூட விஜயில எல்லாம் நடத்துனாங்க ஒரு காலகட்டத்துல, அந்த பேச்சு போட்டியெல்லாம் நடத்துனாங்க. ஏதாவது ஒரு சேனல்ல வந்து எப்போவாவது ஒரு தடவை நடத்துறத இதெல்லாம் ஒரு தொடர் நிகழ்ச்சியாக நடத்தணும். ஒரு மெகா சீரியல் நடக்குது, இந்த மாதிரி மாவட்டந்தோறும் வந்து ஒரு ஒரு போட்டியை வந்து நடத்தக்கூடாது. பேச்சு போட்டி, பாரதியார் பற்றியோ இல்லை வஉசியை பற்றியோ தேசிய தலைவர்களை பற்றியோ தேசத்தை பற்றியோ ஒரு நிகழ்ச்சி பண்ணா சேனல் என்ன எதிர்பார்க்கறாங்க, ஸ்பான்சர்ஸ் தான் நாங்கள் பண்ணுவோம். அதற்கு கொஞ்சம் அதாவது பாரதியார் சொல்லுவாங்க இல்லையா, பணம் மிகுந்தவர் பொக்கு வைத்தாரி, பணம் குறைவாக இருக்கிறவங்க சொற்களையாவது கொடுங்கன்ற மாதிரி இருக்கிறவங்க நிதியா கொடுங்க, இல்லைன்னா சப்போர்ட் பண்ணுங்க. அப்படி பண்ணினா இந்த பாரதி விழா வந்து இப்போ 20 30 பண்றது அந்தந்த மாவட்டத்துல நிறைய நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடக்கும். பாரதிக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் அதை வந்து நிறைய தலைவர்களை பத்தி நம்ம பேச முடியும். பணம் தானே முக்கியம், பணம் முக்கியம், அதுக்கு ஒரு பப்ளிசிட்டி முக்கியம், விளம்பரம் முக்கியம், ஆதரவு வேணும். இதையெல்லாம் தருவதற்கு எல்லாரும் முன் வரணும்ன்றதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.